இங்கே பார்த்தீங்களா, தங்கமயில் மலையிறதுக்கு சுட சுட போண்டா, வெங்காய போண்டா சுட்டுருக்குது. ஏன் சாமி? காயத்ரி, அட பேசு, பேசாமையே இருக்கிற.
என்ன பேசுறது உங்ககிட்ட? நான் தான் பேசாதீங்க, வீடியோவே எடுக்காதீங்கன்னு சொல்றேன். அப்புறம் வந்துட்டு பேச பேசுனா என்ன பேசுறது?
அப்புறம் இப்படியே இருந்தால் என்ன காயத்ரி பண்ணுறது? செம்பருத்தி டீ வச்சு கொடு. செம்பருத்தி டீ வச்சு போண்டா சாப்பிட்டுக்கலாம், சரியா?
வச்சு தர போங்க.
வச்சு மட்டும் தந்துடுறேன், நீ குடிச்சிட்டு என்னமோ வேணுங்கிறியா?
நீங்கள் பேசவே வேண்டாங்கிற. உங்களுக்கு வேணுங்கிறத நான் செஞ்சிடறேன். நீங்கள் எப்படி எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சிருவேன்.
ம்.
சரியா? நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் இருங்க.
கோயில் நல்லா தானே பேசிகிட்டு இருந்த?
கோயிலில் பேசினேன்னா அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி அங்கேயே சண்டை கட்ட சொல்கிறீங்களா? எல்லாரும் இருக்கிறாங்க, அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி எப்படி பேசுறது?
ம்.
பொது இடத்துலலாம் அப்புறம் அப்படி தான் இருப்பாங்க.
சமாதானமாக ஆயிட்டின்னு நினச்சா இப்போ இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி அந்த போண்டாவை திங்கிறது?
போண்டா சாப்பிட்ற வாயில என்ன சாப்பிட்றதுக்கு தான் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு பேசுவீங்க, அப்புறம் திடீர்னு வந்துட்டு சமாதானம் நான் சமாதானம் ஆயிடுவேணுமா?
ம்.